சொல்லுங்கள் வெல்லுங்கள் பகுதியில் இந்தியாவுடைய தேசிய அடையாளங்களை பற்றி பார்க்கலாம். இந்தியாவுடைய தேசிய மலர் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா தாமரை. இந்தியாவுடைய தேசிய மரம் எது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆலமரம் தான் இந்தியாவுடைய தேசிய மரம். இந்தியாவுடைய தேசிய பழம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா மேங்கோ, அதாவது மாம்பழம் தான் இந்தியாவின் தேசிய பழம். இந்தியாவுடைய தேசிய பறவை எதுன்னா மயில் தான் தேசிய பறவை. இதில் இந்தியாவில் இருக்க மாம்பழம் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஒரு கிங் ஆஃப் ஃப்ரூட், அதாவது பழங்களின் அரசன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அந்த சுவையை வந்து யாராலையும் மறக்க முடியாது. இந்தியா வந்து மாம்பழ ஏற்றுமதியில் மிக சிறந்து விளங்குகின்ற நாடு. அதே மாதிரி இல்லாமல் அதில் உள்நாட்டு உற்பத்தியும் வந்து இந்தியாவில் வந்து அதிகம். அதாவது ரத்னகிரியில் விளையக்கூடிய அல்ஃபோன்சா மாம்பழம் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. இந்த முதல் முதல்ல எந்த மாம்பழம் வந்து காயா கனிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா செந்தூரா அப்படிங்கிற மாம்பழ வகை முதல்ல கனிக்கும். அதுக்கப்புறம் ஜூன் ஜூலை மாதத்தில் எந்த மாம்பழம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நீலம் அப்படிங்கிற மாம்பழம் வந்து வரும். சரி, இன்றைக்கி இந்தியாவுடைய எல்லா தேசிய அடையாளங்களையும் இது வரைக்கும் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இன்றைக்கான கேள்விக்கு போகலாமா? இந்தியாவின் தேசிய பழம் எது? இந்த கேள்விக்கான பதிலை உங்களுடைய நேம், உங்களுடைய ஏஜ், உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எல்லாமே திரையில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் முழு முகவரியோடு அனுப்புங்க. முதலில் சொல்லக்கூடிய 3 பேருக்கு விருட்சம் அகாடமியின் சார்பில் பரிசுகள் வழங்கப்படும்.